அனைவருக்கும் வணக்கம். அகில பாரத வீரமங்கை வடிவு மல்லத்தி எம்பவர்மெண்ட் அசோசியேஷன் தலைவர் முனைவர் ஜி போதிலட்சுமி. ஜாதி வாரி கணக்கெடுப்பின் அவசியம் என்ன என்பதை நம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் மட்டுமல்லாமல் உலக மக்கள் அனைவருமே இதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமானதாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் பிறமொழி பேசுபவர்கள் எத்தனை பேர், கலப்பு திருமணங்கள் செய்தவர் எத்தனை பேர், என்னென்ன தொழில் செய்கிறார்கள் அப்படின்ற அனைத்துமே நமக்கு வந்து இந்த ஜாதி வாரியா கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் நாம் வந்து அறிவதற்கு இது பெரிய ஒரு முக்கிய அம்சமாக திகழ்கிறது. அதே மாதிரி அனைத்து சமூகத்திலும் உள்ளவர்கள் அவங்கவுங்க பஞ்சாயத்தில் வந்து அரசியலில் களம் இறங்குவதற்கும் இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். ஒரு சமூகம் நிறைய இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அரசியலில் அவங்களுக்கு தனி பங்கீடு அப்படின்ற ஒரு வரைமுறைக்கு இது கண்டிப்பாக உட்படும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு. அதே மாதிரி மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் நமக்கு வேலைவாய்ப்பு, விகிதாசார அடிப்படையில் வேலைவாய்ப்புகள் கட்டாயமாக அந்த சமூகம் எவ்வளவு சமூகம் அதிகமாக உள்ள மக்களுக்கு எப்படி வேலைவாய்ப்புகள் பெற முடியும் என்ற ஒரு விகிதாசார அடிப்படையிலும் வேலைவாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும். இதில் கட்டாயம் இந்த நிகழ்வில் வந்து நமக்கு கிடைக்கும். மக்களுடைய எழுச்சி, சமமான சமூக நீதி, சமூக எழுச்சி, பொருளாதார எழுச்சி அனைத்துமே இதில் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் நமக்கு வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒவ்வொரு சமூக உரிமைகளையும் நாம் பெறுவதற்கான மாபெரும் ஒரு இது வந்து ஒரு சக்தி தான். எனவே தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவரும் கடைக்கோடி மக்களுக்கும் ஒரு செய்தியை கொண்டு வர வேண்டும் என்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பிலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் உங்களுடைய பங்கு, இளைஞர்கள் உங்களுடைய பங்கு மிக சிறப்பாக இதில் செயல்பட வேண்டும். அதுமாதிரி பெண்களும் இதில் கட்டாயம் நீங்கள் வெளியே வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற சர்டிஃபிகேட் அனைத்து பேரும் மாற்றிட்டோமா. அதே மாதிரி இப்போ பயப்படுறோம் நம்ம வந்து இந்த கணக்கெடுப்பில் வந்து பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் அப்படிலாம் நிறைய இடத்துல நீங்கள் குடியிருக்கீங்க. அப்போ வந்து நீங்கள் உங்களோட நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் அப்படின்றத நீங்கள் பதிவு பண்ணணும். இதில் வந்து எந்தவித சங்கோச்சப்படாமலும் நம்ம பதிவுகளை கண்டிப்பாக தேவேந்திர குல வேளாளர் என்று நீங்கள் பதிஞ்சிருங்க. அவங்க எந்த இதில் வச்சாலும் சரி, எந்த அட்டவணையில் அவங்க வச்சாலும் சரி, அதை வந்து நம்ம மாற்றிடுவோம். எனவே தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் நீங்கள் பிற இதுலேயும் இருப்பீங்க, கலப்பு திருமணம் செய்தவர்கள், மதம் மாறியவர்கள், அப்படி அனைவருமே வந்து இந்த இதில் நம்ம ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம சமூகம், நம்முடைய சமுதாயம், நம்முடைய அரசியல் அனைத்துமே முன்னேறும். நம்ம அனைவருமே வந்து அரசாட்சி செய்தவர்கள்னு சொல்கிறோம். ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது? கண்டிப்பாக அனைவரும் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதை உங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் இனிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.